அனைவருக்கும் வணக்கம். முதல் பருவத்திற்கான மாணவர்களது தரநிலை அறிக்கையினை EMIS வலைதளத்திலிருந்து எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் ஆர் டைப் யூஆர்எல் அப்படிங்கிற இடத்துல EMIS website அட்ரஸை டைப் பண்ணி EMIS login page open பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல வகுப்பாசிரியர்கள் உங்களுடைய eight digit user I D password கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா EMIS வெப்சைட்டோட அந்த ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கார்னரில் கூடிய த்ரீ லைன்ஸ் டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி மெனு பார் வரும். அதில் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் அகடமிக் ஸ்கோர்ஸ் கீழே mark entry one to ten அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்களுக்கு அகடமிக் ஸ்கோர்ஸ்னு இந்த மாதிரி வந்திருக்கும். அதில் அகடமிக் இயர் அப்படிங்கிற ட்ராப் டவுனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். கிளாஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்தெந்த கிளாஸ் கிளாஸ் டீச்சராக இருக்கீங்களோ அந்த கிளாஸஸ் வரும். நீங்கள் எந்த கிளாஸ்க்கு தரநிலை அறிக்கை டவுன்லோட் பண்ணணுமோ அந்த கிளாஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து செக்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் டைப் அப்படிங்கிறதுல குவார்ட்டர்லி எக்ஸாம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா கொடுத்துட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட் நேமு அந்த மார்க்ஸ் எல்லாம் வரும். கீழே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டு பக்கத்தில் பென்சிலுக்கு பக்கத்தில் ஒரு ஐ சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாணவருக்கான மாணவர் தரநிலை அறிக்கை இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். மாணவர் தரநிலை அறிக்கையை பிடிஎஃபாக டவுன்லோட் செய்வதற்கு அந்த மேலே கூடிய ப்ளூ கலர் பிரிண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகிட்டு அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ண சொல்லும். அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே போல் மாணவர் தரநிலை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்ட்டு name of the student, class, EMIS I D வந்திருக்கும். அதிலே கீழே மூன்று பகுதிகளாக கொடுத்துருக்காங்க. பகுதி ஒன்று வந்து கல்வி செயல்பாடுகள், அதில் வந்து நீங்கள் என்டர் பண்ண மார்க்ஸ் வந்து உங்களுக்கு வருது. அதுக்கு கீழே பகுதி ரெண்டில் கல்வி இணை செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அதில் திறன்கள் கொடுத்துருக்காங்க. பருவம் ஒன்றுன்னு கொடுத்துட்டு அதில் நீங்கள் ஏபிசி மூணு ஆப்ஷன் போடுறதுக்கான கொடுத்துருக்காங்க. ஏனா அருமை, பினா நன்று, சீனா முன்னேற்றம் தேவைன்னு. பகுதி மூணு மூன்றில் திறன்சார் செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்க. தமிழ், ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியலோட திறன்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் ஏபிசி அப்படின்னு நீங்கள் மாணவர்களுடைய அந்த நிலையை பொறுத்து நீங்கள் இங்கே பதிவு செய்யணும். மதிப்பீட்டு கூறுகளின் அடிப்படையில் வந்து தரநிலை வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு மேலே கூடிய ஷேர் அப்படின்னு கொடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கலாம். இதே போல் ஒவ்வொரு மாணவருக்காக அந்த ஐ சிம்பிளை கிளிக் பண்ணி அவருடைய முதல் பருவத்திற்கான தரநிலை அறிக்கையினை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நன்றி.